மேயர், பிரதேச சபை தலைவர், உறுப்பினர்களே, அனைவருக்கும் முதல் கண் வணக்கம். இன்றைக்கி உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல, பேருவலையில் இந்த மக்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடக்க இருக்குது. செப்டம்பர் 22ஆம் தேதி இந்த நாட்டோட தலையெழுத்து நம்ம கையில் இருக்குது. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவில் தான் இந்த நாட்டோட எதிர்காலம் இருக்குது. கடந்த காலங்களில் மிக ஒரு கடினமான பயணத்தை இலங்கை நாடு சந்திச்சு. இலங்கை வரலாற்றிலே அவ்வாறு ஒரு கடினமான காலத்தை இலங்கை நாடு சந்தித்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கடினமான காலத்தில் ஜனாதிபதியார் RANIL விக்ரமசிங்கே அவர்கள் வந்து இந்த நாட்டை முன்னெடுக்க வரலன்னா இன்னைக்கு கேஸோட விலை 15,000 இல்லை 20,000க்கு போயிருக்கும். அரிசி விலை 1000 ரூபாய்க்கு போயிருக்கும். கரண்ட் பில் ஒரு யூனிட் 500 ரூபான்னு இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த நாட்டோட நிலைமையாக இருந்துச்சு. ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நாட்டை எடுத்து 1.5 வருட காலத்திற்குள் இந்த நாட்டை மீட்டெடுத்த மாதிரி உலக வரலாற்றில் எந்த தலைவரும் அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. உதாரணத்துக்கு இலங்கையில் மட்டும் புரட்சி நடக்கலை, பர்மாவில் புரட்சி நடந்துச்சு. இதெல்லாம் ஒரு 2-3 வருடங்களுக்குள்ள பங்களாதேஷில் நடந்துச்சு, பாகிஸ்தானில் நடந்துச்சு, ஆப்கானிஸ்தானில் நடந்துச்சு. பல நாடுகளில் புரட்சி நடந்து அதை மீட்டெடுத்த தலைவர்கள் யாராலையும் அந்த நாட்டை மீட்டெடுக்க முடியல. பல நாடு தலைவர்களோட நான் பேசும்போது மலேசியாவில் இருக்க முன்னாள் பிரதமர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, RANIL விக்ரமசிங்க மாதிரி ஒரு தலைவர் வந்து மலேசியாவில் இல்லை அப்படிங்கிறாப்புல. மால்டீவ்ஸில் இருக்கிற முன்னாள் சபாநாயகர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது RANIL விக்ரமசிங்க மாதிரி எங்கள் நாட்டில் ஒரு தலைவர் இல்லை அப்படிங்கிறார். ஆப்கானிஸ்தானில் இருக்க சில அரசியல்வாதிகள், பாகிஸ்தானில் இருக்க அரசியல்வாதிகள், பங்களாதேஷில் இருக்க அரசியல்வாதிகள், பர்மாவில் இருக்க அரசியல் பேசும்போது எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, RANIL விக்ரமசிங்க மாதிரி ஒரு தலைவர் எங்கள் நாட்டில் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நமக்கு தான் அவரோட அருமை தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த நாட்டை மீட்டெடுத்துற சிஸ்டம் எப்படி, இந்த வழிமுறைகள் எப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளில் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தேர்தலை சந்திக்க நிற்கிறாருங்கிறப்ப அவருக்கு பக்கபலமாக இருந்து அவர் அதிகமான வாக்குகளை வெற்றி பெற்ற மூலியமாக எதிர்காலத்தில் செப்டம்பர் 22ஆம் தேதி இந்த நாடோட வளர்ச்சியில் நம்மளும் பங்களிப்பாக மாறுவோம். இன்னைக்கு டாலர் ரேட் வந்து எனக்கு தெரிஞ்சு 380 ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ 300 ரூபாய்க்கு வந்துருச்சு. இன்னும் குறையணும்.
குறைஞ்சாதான் விலைவாசி எல்லாம் குறையும். அப்படி குறையிறதுக்கு நம்ம ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க அவர்களை பலப்படுத்தியே ஆகணும். ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு விதமாக பேசலாம். பேப்பரில் நல்ல அறிக்கைகள் விடலாம், ஸ்டேஜில் நல்லா அழகாக பேசலாம், மேடை பேச்சுகள். ஆனால் அதெல்லாம் நடைமுறைப்படுத்த தெரியுமா? எல்லா பிள்ளைகளும் தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஆனால் எல்லா பிள்ளைகளும் ஃபஸ்ட்டு வர்றது இல்லையே. அது படிக்கக்கூடிய தெரிஞ்சக்கூடிய பிள்ளைகள் மாத்திரம்தான் ஃபஸ்ட்டு வர்றாங்க. அது மாதிரி இந்த நாட்டை வழி நடத்தக்கூடிய தெரிஞ்சவரால் மாத்திரமே இந்த நாடு வந்து முன்னோக்கி செல்ல முடியும். இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியிலையும் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் சம்பள பிரச்சனை, தோட்ட தொழிலாளரோட சம்பள பிரச்சனை, கடுமையான போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முகம் கொடுத்தோம். 1700 ரூபா சம்பளத்தை வாங்கியே கொடுக்கணும்னு தொழிலாளர்களுக்கு. அதில் முதல் கட்டமாக உங்களுக்கு தெரியும் 1350 ரூபா கெசட்டான முதல் காப்பி இந்த இருக்குது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளித்து ஜனாதிபதியோட ஆதரவோட கம்பெனிக்காரங்களோட ஒத்துழைப்போட 1350 ரூபா கெசட்டாகி தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்று முதல் 1350 ரூபா அடிப்படை சம்பளம் வழங்கப்படும். இந்த அடிப்படை சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்னொரு 350 ரூபா அந்த கம்பெனிக்காரங்க கொடுத்த அந்த ப்ரொபோசல் நாங்கள் ஏற்றுக்கல. ஏன்னா அது கூடுதலாக கம்பெனிக்காரங்களுக்கு தான் சாதகமாக இருந்துச்சு. அதனால் அரசாங்கத்தில் நாங்கள் கேட்டிருக்கோம், இன்னொரு முறை எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வேணும். அந்த 350 ரூபாய் எப்படி தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்குள்ள அலவன்ஸ் ஸ்கீம் நாங்கள் போட்டு தரோன்னு விரைவில் அந்த 350 ரூபாயும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பெற்றுக் கொடுக்கணும் மிகுந்த நம்பிக்கையோடு நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அப்போ இன்னைக்கு நீங்கள் சிந்திக்கணும், இந்த அரசாங்கத்தில் வந்து படிப்படியாக இந்த நாட்டை முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. இந்த முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறத நம்ம வந்து சக்தி பண்ண போகிறோமா இல்லை பின்னோக்கி செல்றவங்களோட பயணிக்க போகிறோமான்னு சிந்திச்சு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கேட்டுக்கிட்ட மாதிரி ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்கே அவர்களை சிலிண்டர் சின்னத்தில் வாக்களித்து அதிகமான வாக்குகளை களுத்துறை மாவட்டத்தில் நீங்கள் வெற்றி பெற்ற வைக்குமாறு கேட்டு මෙතන එන සියලුමට ආයුබෝවන්. මගේ සිංහල එක පොඩි වැරදි තිබ්බොත් සමා වෙන්න. ඔයගොල්ලන් මෙතන හම්බෙන්න බොහොම සන්තෝෂයි. මෙතන මේ රෙසියුම් එකට මට ආරාධන දුන්න ගරු රාජිත ඇමතුමා, මෙතන ඇවිල්ලා ඉන්නවා ගරු පියල් නිශාන්ත ඇමතුමා, ගරු හරින් ඇමතුමා, මේ ස්ටේජ් එකේ වේදිකාවේ ඉන්න සියලුම දේශපාලන ඔෆිෂියල් සියලුමට මගේ එක්ක මගේ කතාව පටන් ගන්නවා. අද බොහොම සන්තෝෂයි කළුතර ජනතාව හම්බෙන්න. ඔයගලන්ට දන්නවා 2021 22 කාලෙක ගොඩක් මේ රට අමාරු එක වැටිලා තිනවා. ලංකාවම හිස්ට්‍රීම ඒ විදිය වැටිලා නැහැ. ඒක තමයි පළවෙනි ඉච්චර දුකත් එක්ක වැටිලා තියෙන. යුද්ධ කාලෙට ඉච්චර වැටිලා නැහැ. ඒ වගේ වැටිලා ඉන්න කාලයකට මට හිතෙන විදිහ කවුරුත් ආව නැහැ. අපි මම බලාපොරොත්තු වෙනවා කවුරුත් යනවද, ඩේලි පත්තර බලනවා, ටීවී බලනවා, කවුරුත් ඇවිල්ලා මේ රටේ බේර ගන්න යනවද, කවුරුත් ආව නැහැ. ඒ වගේ ජනාධිපතිතුමා RANIL වික්‍රමසිංහ ඒ වෙලාව ආව නැතොත් දැන් සිලින්ඩර් ගේ වෙල ගාන රුපියල් 15,000ක් නැත්නම් 20,000. හාල්ගේ වැඩ රුපියල් 100ක්. ඒ වගේ ගෑස්, ඒ වගේ ඔක්කොම පෙට්‍රෝල්ගේ වැඩ රුපියල් 2000ක්. ඒ වගේ තමයි දැන් රටේ යන්න තිබ්බා. නමුත් ඒ වෙලාව අධිකරු ජනාධිපතිතුමා RANIL වික්‍රමසිංහතුමා බාරගත්ත මේ රටේක පුළුවන් ශ්‍රී ලංකා කියලා. එතුමා මේ රටේක ආරක්ෂා කරලා ඉකොනොමි එක ගොඩක් වැඩේ කරලා එතුමා මේ රටේක ගොඩක් හොඳ තනතුරට දැන් අරංගලා තියලා තියෙනවා. මේ හොඳ තනතුරට ආව පස්සේ දැන් ඔක්කොම කියනවා මම ඇවිල්ලා පාලන කරනවා, මෙයා පාලන කරනවා, එයා පාලන කරනවා කියලා. නමුත් මෙතන අපි රිස්ක් එක ගන්න බෑ. සෙප්තැම්බර් 21 එක එක්සෑම් එක ජනාධිපතිතුමා RANIL වික්‍රමසිංහට නෙවෙයි. ඒක අපිට තමයි. අපි වැරදිතාව වෙන කවුරුතට කියලා ඡන්ද දීලා අපි ඡන්ද එක මේ අමාරු එක එක්කෙනෙකුට දැම්මොත් අනිදා උදේ අපි තමයි ගිහලා පෝලිං එකේ ඉන්න වෙන්නේ. ඡන්ද ගහපු එක්කෙනෙක් හම්බුන එක්කෙනෙක් එන්නේ නැහැ පෝලිං එකට. ඒ නිසා අපි ගොඩාක් කල්පනා කරන්න වෙයි. මම මේ මට මේ අනිත් දේශපාලන කට්ටිය මගේ යාළුවා මලේසියා ඉන්නවා, මෝල්ඩිව්ස් ඉන්නවා, බර්මා ඉන්නවා, බංග්ලාදේශ ඉන්නවා, පාකිස්තාන ඉන්නවා, ආෆ්ගානිස්තාන ඉන්නවා. ඒගොල්ලෝ ඔක්කොම කියනවා ඕගොල්ලන් රට එක ආපු ජනාධිපති RANIL වික්‍රමසිංහ වගේ අපි රට වටිච්ච වෙලාවේ කවුරුත් ආව නැහැ කියලා. අපි රට තාම පල්ලෙහා තමයි ඉන්නවා කියලා. නමුත් ඕගොල්ලන්ගේ රට එක ගොඩක් හොඳ උඩට ගිහිලා තියෙනවා එකට එක්කෙනෙක් ඒක තමයි ජනාධිපතිතුමා RANIL වික්‍රමසිංහ. ඒ නිසා එතුමාගේ මේ ගෞරවයක එතුමාගේ මේ ආඩම්බර අපි ආරක්ෂා කරලා එතුමා ලොකු ඡන්දයක දිනන්න වෙයි. දැන් මම මෙතන කියන්න වෙයි ගරු රාජිතා මැතිතුමා කළුතර විතරයි නෙවෙයි වතු තැනක ඔක්කොම තැනක එතුමා හෙල්ත් මිනිස්ට්‍රි ඉන්න වෙලාවට අපිට උදව් කරලා තිනවා. ඒ නිසා මගේ විශේෂ ශ්‍රුතිය එතුමාට මේ වෙලාවේ කියන්න වෙයි. එතුමා තමයි අපිට 2015 2019 කාලයක ගොඩාක් වතු ජනතාවට උදව් කරපු හෙල්ත් මිනිස්ටර් කෙනෙක්. ඒ වගේ ගරු පියල් නිශාන්ත මැතිතුමා ප්‍රයිමරි එඩියුකේෂන් මිනිස්ටර් ඉන්න වෙලාවට මට මතකයි එතුමා ගොඩාක් අපිට ඉල්ලීම කරපු ඔක්කොම උදව් කරව තිබුණා.
එතුමා මම මේ වෙලාව විශේෂම ස්තුති කරන්නේ. ඒ වගේ ගරු විදුර වික්‍රමනායක ඇමතුමා මම කතා කරපු වෙලාව ඔක්කොම මහජනතා සම්බන්ධ මට මොනෝතරි මම උදව් ඉල්ලනට එතුමා ඒ වෙලාව උදව් කරනවා. ඒ වගේ ගොඩාක් දක්ෂ කට්ටිය මෙතන ඉන්නවා. කළුතර ඩිස්ට්‍රික්ට් ඒ වගේ හරින් ෆර්නැන්ඩෝ ඇමතුමා එතුමා කියලා නැතුව කතා ඉවර කරන්න බෑ. එතුමා ඉන්න පණක එක ඉන්න තැනක අනිවාර්ය දිනනවා. එතුමාගේ මේ ඒක එතුමාගේ මේ රාශිය ඒ වගේ. එතුමා ඉන්න තැනක අනිවාර්ය දිනනවා. ඒ නිසා අපි දැන් මෙච්චර කට්ටිය ඉන්නවා. ඒ වගේ මම මගේ හිටපු මිත්‍රය තේව පෙරුමා මන්ත්‍රීතුමා මගේ හොඳ යාළුවා එතුමා දැන් මට අන්තිම එතුමාත් එක්ක කතා කරන වෙලාවට අධිකරු ජනාධිපතිතුමා RANIL වික්‍රමසිංහ තමයි එතුමා කිව්වා. එතු කතා කරන ඉන්නකොට එතුමා වගේ හොඳ නායකයෙක් අපිට ඉස්සරහම හම්බෙලා තිබ්බොත් තව වැඩිපුර මේ රටේ එක දියුණු දෙන්න කියලා. ඒ වගේ මේ වගේ ගොඩාක් දක්ෂ මෙතන ඉන්නවා. අනිත් එක මෙතන ඉන්න පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු ඉන්නවා. ඒගොල්ලන්ව මම කියන්න මේක ඔක්කොම එකතු කරලා දැන් මේ ගමනගම යමු. අනිවාර්ය අධිකරු ජනාධිපතිතුමා RANIL වික්‍රමසිංහ එක ලොකු ඡන්ද ඩිෆරන්ස් එක දිනල මේ රට එක 22 ඉඳලා සැප්තැම්බර් 20 හොඳ තැනක එක අපි අරන්ලා කියලා මගේ කතා ඉවර කරනවා. බොහොම ස්තුතියි.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.